ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, பாப்பாத்தியம்மன், அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய மனதார நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Srivari Astro உங்களுடைய ஆஸ்ட்ரோ சஃப்னா பேசுகிறேன். வக்ர பயிற்சி. இந்த சனி வக்ர பயிற்சினா என்ன அப்படின்னா இங்கிலீஷில் சாட்டன் ரெட்ரோகிரேட் டிரான்சிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி பயிற்சி ஆகும்போது சில பேருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி வக்ரம் அப்படின்னா என்னன்னா பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். பின்னோக்கி நான் பலன்களை கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு ஏழரை ஒருத்தவங்களுக்கு எட்டாம் இடத்து சனி நடக்குது அப்படின்னா ஏழாம் இடத்து சனியாக அது உங்களுக்கான பலன், அந்த எட்டாம் இடத்து சனி பலனை கொடுக்காம பின்னோக்கி திசையில் பயணிப்பார். அதுதான் சனி வக்ரம். சனி உங்களுக்கு எப்படிப்பட்ட துன்ப நிலைகளை ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கொடுத்துருப்பார். அது யாருடைய சனிக்கும் ஒரு தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா அதுலேருந்து தப்பிக்க முடியாது. அதே மாதிரி அவர் மாதிரி கொடுப்பவரும் அல்ல, அவர் மாதிரி கெடுப்பவரும் அல்ல அப்படிங்கிறது தான் விதி. சிவனாக இருந்தால் என்ன, யமனாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, சனி தண்டனையிலேருந்து தப்பிக்க முடியாது. பட்ட சனி அப்படிங்கிறது ஒரே ஒரு தீர்ப்பு, ஒரே ஒரு நீதி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அந்த சனி பயிற்சியில் யாருக்கெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருந்துச்சோ அவங்களுக்கு சில பாதகங்களும் பாதிப்புகளும், யாருக்கெல்லாம் நன்மைகள் இருந்துச்சு, யாருக்கெல்லாம் கெடுதல்கள் இருந்தது, யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்தோ அவங்களுக்கு இப்போது சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போது சனி வக்ர பயிற்சி கொடுக்கும். கஷ்டப்பட்டுட்டேங்க, இனிமே வருகின்ற வக்ர பயிற்சியாவது எனக்கு ஏதாவது நல்லது பண்ணுமா அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் காத்திருக்கக்கூடிய அந்த நிலை எனக்கு புரியுது. அதே மாதிரி இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்குமா கெடுபலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ராசி ரீதியாக உங்கள் நட்சத்திர ரீதியாகவும் உங்களுடைய தசா புத்தி இருப்பை பொறுத்தே அந்த பலன்கள் அமையும் அப்படிங்கிறது உண்மை. இந்த சனி வக்ரம் தசாபுத்தி ரீதியாகவும் சொல்லும் போது மிகப்பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக நேரடியாக கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பட்ட இந்த சனி வக்ரம் எப்போங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் 29லேருந்து நவம்பர் 15 வரைக்கும் தன்னுடைய ஜூன் 29 சொந்த ராசியான கும்பராசிலே நடக்க போகிறது அந்த சனி வக்ரம். அதுக்கு எதிர் திசையில் தன்னுடைய நவம்பர் 15 வரை கும்பத்தில் வக்ர நிலையிலே பயணிப்பார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பட்ட சூழ்நிலையில் சில ராசிக்காரங்க சனி பகவான் சிறப்பு அருள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் எப்படிப்பட்ட பதவி உயர்வா, சம்பள உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது முழு விவரமாக 40 நாட்கள் பயணிக்கக்கூடிய இந்த கும்பராசியில் 2023ஆம் ஆண்டு ஆரம்பித்த இந்த பயணமானது இப்போது ரெட்ரோகிராட் வக்ர நிலையில் பின்னோக்கி செல்ல போகிறார். அதனால் போகிறது. சனி வக்ரமாக தான் அது தாக்கம் அனைத்து ராசிக்கும் காணப்படும். அது மாதிரி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது பொற்காலமாக மாறக்கூடிய ஸ்தான பிராப்தம் இருக்குது. மேலும் நிதி நிலைமை நல்ல உயர்வு, தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். கும்பராசிக்காரங்களுக்கு இப்போது வரைக்கும் நில பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் தீரும். அப்பா மகளுக்கு இடையில் உள்ள குறவு இப்போது சரியாகக்கூடிய காலப்பிராப்தம் வந்துருச்சு. உங்களுடைய பெண்ணின் வாழ்க்கையில் நிலவிய சில பிரச்சனைகள் இப்போது சரியாகும். உங்களுடைய தகப்பனார் வழியில் ஒரு சில உதவிகளும் கிடைக்கும். ஆனாலும் ஒரு சில இடைஞ்சல்கள், உறவுகள் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ முன்னே இருந்த பிரச்சனைகளோடு இப்போ சரியாகக்கூடியதாகும். விவாகரத்து வரை சென்ற உங்களின் பெற்றோர் சேர இப்போது அதிக வாய்ப்புகள் சில பேர்த்துக்கு உண்டன. நீண்ட காலம் பேசாமல் இருந்த சொந்த பந்தங்கள் இப்போது பேசக்கூடியதாகவும் வழியை வந்து உதவி பண்ணக்கூடியதாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கடந்த ஒரு வருஷமும் உங்களுக்கு சிறப்பாக இருந்தது, அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லையே என்றாலும் இந்த வருஷம் பிரச்சனை இல்லாமல் செல்லக்கூடியதாகவும், தேவையில்லாமல் சண்டை போடாதீங்க, யாரோடும் கோவத்தை காட்டாதீங்க. உங்கள் குணமே எடுத்தெறிந்து பேசுகிறது தான். அந்த குணத்தை தொடராமல் பார்த்துக்குங்க. பணத்தை சேமிக்க வைக்கிட்டு முயற்சி பண்ணுங்கள். இல்லை என்றால் சுப செலவாக மாற்றுங்க. வீடு கட்ட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நிலத்தகராறு மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை உருவாக்கும். உங்களுக்கு செலவு அதிகரிக்கும். சுப செலவாக மாற்றுவது உங்களுடைய சாதுரியமான விஷயம். இந்த கும்பராசிக்காரங்க பொதுவாகவே அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரத்தை உள்ளடக்கியது இந்த கும்பராசிக்காரங்க. இந்த கும்பராசியில் இந்த அவிட்டம் செவ்வாய் நட்சத்திரத்து முதல் திசையாகவும், சதயம் ராகு திசைக்கு முதல் திசையாகவும், பூரட்டாதிக்கு குரு திசை முதல் திசையாகவும் இருக்குது. இப்போ ஒவ்வொரு திசை பலன்கள் என்ன உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, இந்த சனி வக்ரத்தில் இங்கே உங்களுடைய செவ்வாய் திசையானது 3க்கும் 10க்கும் உடையவர் செவ்வாய். அப்படிங்கும்போது உங்களுக்கு மறைமுக வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். துணிவு ஏற்படும். புது முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்கள் பெற்றோர்களுக்கு இதை நீங்கள் சாத்தியமாக்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி தொழில் வகையில் உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு கால பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். ராகு திசையாக நடந்துட்டு இருக்காங்க சில பேர் தந்தை வழியில் பாதிப்பு ஏற்படும். தந்தை உறவினர்களுடைய விரிசல்கள் ஏற்படும். தந்தையினால் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டு பின்பு முன்னேற்றமான பாதைகள் ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். சில பேருக்கு அவரால் நல்ல பலன்களும் கிடைக்கும். அடுத்தது குரு திசை. குரு திசை 2க்கும் 11க்கும் உடையவர் திசை அப்படிங்கும்போது தன குடும்ப வாக்குஸ்தானமையும் மிகப்பெரிய அளவில் யோகத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த குரு திசை. உங்களுக்கு நல்ல வாழ்க்கை, குடும்பம் அப்படிங்கிறது அமைது, உத்தியோகம், ப்ரொமோஷன்ஸ், பதவி வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் அதிகம். இந்த காலகட்டத்தில் தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கிறதாகவும், தனம் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு உச்சாணிக்கு செல்லக்கூடியதாகவும், குடும்பம் மிக மகிழ்ச்சியான குடும்பமாகவும், உங்கள் வாக்குக்கு நல்ல ஒரு செல்வாக்கு கொடுக்கக்கூடியதாகவும் இந்த குரு திசை அமையும். அடுத்தது சனி திசை. இது உங்களுடைய ராசியாதிபதி தசை, லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி தசை, 12 கூடியவர் தசையும் கூட அப்படின்றதுனால சுப விரயங்கள் ஏற்படுத்துறது புத்திசாலித்தனம். இந்த காலத்தில் வீடு மனை அப்படிங்கிறது கட்டுறது இல்லை. ஆனால் ஜென்ம சனியும் சனி வக்ரமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய விரய சனியத்தை கொடுக்கக்கூடியதாக, அதிகமான விரயத்தை கொடுக்கறதுனால வீடு மனை கோல்டு அப்படிங்கிற விஷயத்துலலாம் நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்வது மிகப்பெரிய ஒரு நன்மை பலனே உங்களுக்கு சனி திசை கொடுக்கும். மிகப்பெரிய பிரச்சனைகள்லேருந்து இப்போது விடுவித்து வெளியில் வருவீங்க. அடுத்தது புதன் திசை. புதன் திசை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 5க்கும் 8க்கும் உடையவர் புதன் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய யோக திசையானா கிடையாது. இது வந்து உங்களுக்கு சுமாரான பலனை உங்களுக்கு கொடுக்கும். சனி திசையோட கொடுமை கம்மியாகி இப்போது கொஞ்சம் நிம்மதி பிறக்கும். ஆனால் புதன் திசையில் பெரிய கொடுமை என்னென்னா 8க்குடையவர் அவரும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அசிங்கம் அவமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதோ, வம்பு வழக்கு கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துரும். கேது திசை வருது, அது என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய கவனத்தை நீங்கள் கொண்டு வரணும். படிப்பினையே இது கொடுத்துரும். இந்த கேது திசை உங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடும் வழிபாடும் நன்மையை கொடுக்கும். அடுத்தது சுக்கிர திசை. சுக்கிர திசை மிகப்பெரிய யோக திசை. இந்த திசையில் மிகப்பெரிய ஒரு பணப்புழக்கமும் ஒரு உயிர்காரகத்துவத்தை உயிர் ஒரு ஸ்டேட்டஸ் ரெக்கக்னேஷன் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக கொடுத்துரும். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இந்த சுக்கிர திசையை நோக்கி நீங்கள் செல்வீங்க. மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியது. ஆனால் சில பேருக்கு இது ரொம்ப காலம் கடந்து வர்றதுனால பெரிய பிரயோஜனம் இல்லை. ஆனால் உங்கள் குடும்பத்துக்கு மிகப்பெரிய நன்மை இந்த சுக்கிர திசை இருக்கும். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு 4க்கும் 9க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால வீடு மனை யோகம், வண்டி வாகனம் புதுசாக உங்களுடைய குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, அவங்க அதை ஓட்டி மகிழ்ச்சி படுறது, பேரம்பேத்திக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி அவர் 9 கூடையவர்னால் பூர்வ புண்ணியத்தினால் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவிட்டம் சதயம் பூராட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு விநாயகர் வழிபாடு தினமும் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப நல்லதாக கொடுக்கும். முடிஞ்சால் ஸ்ரீராம் ஜெயம் எழுதுங்க. அதே மாதிரி இந்த ஜென்ம சனியில் அன்னதானம் பண்ணுறது, ஊனமுற்றோர்களுக்கு உதவுவது அப்படின்னு போன்ற நல்ல விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுங்கள். மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த கும்பராசி அவிட்ட சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் ஸ்ரீவாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.